இதை வந்து சின்ன பசங்க பார்க்குறீங்க அப்படின்னா சின்ன வயசுலேருந்தே வந்து உங்கள் ஸ்கில்லை வளர்த்துக்கோங்க. பேரண்ட்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுடைய பசங்களுடைய ஸ்கில்ஸை வந்து வளர்த்துக்க சொல்லுங்கள். இல்லைன்னா பெரியவன் ஆனதுக்கு அப்புறமா இந்த மாதிரிலாம் போய் இந்த இடத்துலலாம் இப்படிலாம் ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் வர வேண்டாம். கண்ணிமைக்கும் நொடியில் அட எதுவும் நடக்கும், இது எனக்கு தெரியும், நாளை உனக்கு புரியும். எதுக்கு இந்த பாட்டை பாடுறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? டைட்டிலில் வேறு இருக்குது, எத்தனை பாடிட்டுருக்கானேன்னு. நீங்கள் இதுக்கு போனீங்கன்னா இதுதான் உங்களுக்கு தேவைப்படும். ஏன்னா நிறையா ஸ்பிரிச்சுவல் தான் உங்களுக்கு தேவைப்படும். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் நினச்சி கூட பார்க்கல, ஒரு வருஷம் கழித்து நான் இந்த இடத்துல நின்றுட்டு இப்படி பேசிகிட்டு இருப்பேன் அப்படின்னு. நான் ஏற்கனவே இந்த மெடிக்கல்ஸை பற்றி, காம்கா மெடிக்கலை பற்றி நான் போட்டிருக்கேன். எனக்கு வந்து பஹ்ரைனில் ஒரு ஜாபு கிடச்சிருந்தது. ஜாபு கிடச்சி எல்லாமே முடிஞ்சிருச்சு, ஜாப்லாம் முடிஞ்சிருச்சு. நான் வந்து வீசாக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா அந்த மெடிக்கல் டெஸ்ட் எடுக்கணுன்னாங்க. நான் அந்த மெடிக்கல் டெஸ்ட்டோடைய ரிவ்யூஸ்லாம் போய் படித்தேன். அப்போவே எனக்கு வந்து மனசில் ஏதோ சரியாக படலை. சரி, இது வந்து நான் சொல்லி வச்ச மாதிரி நெகட்டிவ் ரிவ்யூஸ் தான் ஃபுல்லாக இருந்தது. எந்த மெடிக்கல் சென்டர் எடுத்தாலுமே ரொம்ப மோஸ்ட்லி நெகட்டிவாக இருந்தது. ஒரு சில பாசிட்டிவ் ரிவ்யூ இருந்தது. அதனால் சரி ரைட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அப்ளை பண்ணேன். இப்போ இந்த காம்கா மெடிக்கல் அப்படின்னா என்ன, முதல்ல அதை பார்ப்போம். கல்ஃபோடைய மெடிக்கல் சென்டர் அசோசியேஷன், அதாவது GULF நாடுகள். கல்ஃப்னா 6 நாடு மொத்தம் இதில் வரும். அந்த 6 நாட்டில் வந்து வேலை வீசாவுக்கு வரணும் அப்படின்னா இந்த ஒரு மெடிக்கல் டெஸ்ட்டு வந்து கோத்ரூ பண்ணணும். ஒரு மெடிக்கல் டெஸ்ட்டில் போயிட்டு அந்த மெடிக்கல் டெஸ்ட்டில் வந்து உங்களுக்கு தொற்று வியாதி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அவங்க வந்து ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அவங்க அதை கொடுத்தாதான் வந்து நம்மளால் வீசாவே அப்ளை பண்ண முடியும். ஏன்னா வீசாவில் ஒரு முக்கியமான டாக்குமெண்ட் வந்து இந்த தொற்று வியாதி இல்லை. தொற்று வியாதின்னு அவங்க எதை சொல்லுவாங்கன்னா இந்த நுரையீரல் சம்மந்தப்பட்ட வியாதியை சொல்லுவாங்க. நிமோனியா, ஆஸ்துமா, அந்த மாதிரி சில வியாதிகள்லாம் வரும். அந்த நுரையீரல் சம்மந்தப்பட்ட வியாதிகள். இது இல்லை அப்படின்னா வார்த்தை அழகாக இருக்குது. இது இல்லை அப்படின்னா அவங்க வந்து சர்டிஃபிகேட் கொடுக்கணும். இதுதான் வந்து காம்காவுடைய முதல் வேலை. இப்போது சரி, இங்கே வந்து சர்டிஃபிகேட் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கன்ஃபார்ம்டா. இதுக்கு தான் அந்த ஆரம்பத்தில் நான் ஒரு பாட்டு பாடினேன், கண் இமைக்கும் நொடியில் அது எதுவும் நடக்கும்னு. ஏன்னா இங்கே நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கன்ஃபார்ம்டாக கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அங்கே ஒரு செக் இருக்குது. நீங்கள் அங்கே போனதுக்கு அப்புறமா திரும்பி வந்து அங்கே ஒரு செக் பண்ணுவாங்க. அங்கே ஒரு மாதத்துக்குள்ளே திருப்பி ஒரு அங்கே இருக்கிற GAMCA சென்டரில் போய் நீங்கள் வந்து செக் பண்ணணும். அங்கேயும் வந்து உங்களுக்கு அவங்க பாசிட்டிவாக ரிவ்யூ கொடுக்கணும். அங்கே வந்து இல்லை சப்போஸ் நெகட்டிவாக வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், திருப்பி அனுப்பிச்சிடுவாங்க. இதுதான் நான் கேள்விப்பட்டது. இது நான் சொல்கிறதுல ஏதாவது தவறாக இருந்ததுன்னா நீங்கள் பார்க்குற நேயர்கள் வந்து நீங்கள் மாற்றி கமெண்ட் போடலாம். ஸோ மீதி பார்க்குறவங்களுக்கு சரியான இன்ஃபர்மேஷன் போய் சேரும். இது வந்து நான் படித்தது, நான் என்ன GAMCA மெடிக்கலில் அண்டர்கோ பண்ணனோ அதை வந்து நான் பதிவு பண்ணிகிட்ருக்கேன். இந்த GAMCA medical எப்படி அப்ளை பண்ணணும்னா, ஒரு வெப்சைட் இருக்குது, இந்த காம்காவுடைய ஒரு வெப்சைட் இருக்குது. இந்த ஆன்லைனில் போய் நீங்கள் உங்களுடைய இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து அவங்க ஒரு பேமெண்ட் வரும். பேமெண்ட் லிங்க்கில் போய் நீங்கள் பேமெண்ட் பண்ணிடணும். 1100 ரூபாய் ஃபீஸ். இன்றைக்கி நான் பார்க்கும்போது 1100, பிப்ரவரி மார்ச் 2025 1100 ரூபா போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் எப்போ அதை பார்க்குறீங்களோ அப்போ என்ன ஃபீஸ் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இந்த ஃபீஸை நீங்கள் கட்டிட்டீங்க அப்படின்னா ஒரு ரெசிப்ட் வரும். இது எதுக்குன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ். முதல் கேள்வி எனக்கு, ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் இவ்வளோ அதிகமாக? வீசா கிடச்சிதுன்னா ரைட்டு, வீசா அப்ளை பண்ணுறதுக்கு சும்மா மெடிக்கல் டெஸ்ட் தான் அப்ளை பண்ணுறோம். இதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீ 1100 ரூபா. நம்ம ஸ்கூல்லையும் காலேஜில் அப்ளிகேஷன் ஃபீஸ் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, 500 ரூபா இருக்கும் சில இடத்துலலாம். இப்போ இந்த சரி ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டுறமே அதோடு முடிஞ்சிருச்சா அப்படின்னா கிடையாது. இந்த முதல்ல வந்து இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸை கட்டிட்டு ஒரு ரிசிப்ட் வந்துடுமா, அந்த ரிசிப்டை வச்சு கால் சென்டருக்கு கால் பண்ணி நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணணும். எந்த சென்டரில் உங்களுடைய பக்கத்தில் இருக்கிற சென்டர், சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, இந்த மாதிரி எங்கே உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படிங்கிறத புக் பண்ணணும். அப்பாயின்மெண்ட் ஸ்லாட்டை புக் பண்ணிடணுமா. அடுத்து நீங்கள் அந்த ஸ்லாட்டை புக் பண்ணால் அந்த சென்டர் இங்கே தான் மெயினான வேலை. இதுக்கு மேலே உங்களுடைய வேலை ஃபுல்லாக இங்கே தான். அந்த சென்டருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி இந்த மாதிரி அப்பாயின்மெண்ட் போட்டிருக்கேன், இந்த டேட்டில் வந்து வரலாமா அப்படின்னு கேட்கணும். அவங்க வந்து ரைட் வரலாம் அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. எந்தெந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னும் அவங்க வந்து சொல்லிவிடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த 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 டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்து வச்சுக்கணும், எடுத்துகிட்டு போகணும். இப்போ நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் இதேமாரி ஸ்லாட் போட்டேன். எனக்கு வந்து 1500 ரூவான்னு நினைக்கிறேன், ஒரு வருஷம் முன்னாடி. ஞாபகம் சரியா இல்லை, நான் மெயில் இல்லாமல் செக் பண்ண அந்த பழைய ரிசிப்ட் இருக்கான்னு காணும். ஆனால் கண்டிப்பாக 1500 ரூவா கட்டின ஞாபகம். குறைச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல, இல்லை 1200 ரூபாவான்னு தெரியல. சரி, நான் கட்டிட்டேன். அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட புக்கும் பண்ணிட்டேன். அவங்க வர சொல்லிட்டாங்க. அங்கே போனால் அங்கே வந்து ஒரு ஃபீஸ் 5500 ரூபா.
நான் கேட்டேன்ல 1600 ரூபா முதல்ல ஒன்று, அதுக்கப்புறம் ஒரு 5500 ரூபா. ஸோ இதை வந்து கட்டிட்டேன். அங்கே போய் கேஷாக தான், ஜிபே கிடையாது, அங்கே வந்து ஒன்லி கேஷ் தான் சொல்லிட்டாங்க. ஸோ அதுவுமே கட்டிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, நம்மளை வந்து அந்த பாஸ்போர்ட்டு ஃபோட்டோ இதை வாங்கிக்கிட்டு உட்கார வச்சுட்டாங்க. கொஞ்சம் நேரம் கழித்து யூரின் டெஸ்ட்டு கொடுக்கணும். யூரின் டெஸ்ட்டுக்கு ஒரு பாட்டில் கொடுத்தாங்க. உள்ளே போய் யூரின் ஃபில் பண்ணி வைக்க சொன்னாங்க. அந்த பாட்டிலுக்கு மூடி கிடையாது. அந்த ட்ரேயில் அப்படியே தான் இருந்தது. நான் அப்படியே வைக்கும்போது எல்லா ட்ரேவோடையும் மிக்ஸ் ஆகிருந்ததுன்னா மிக்ஸ் ஆனது தான். இது ஒரு முதல் விஷயம் நான் நோட் பண்ணது. அதுக்கப்புறம் திருப்பி வந்து உட்கார வச்சுட்டு அப்புறம் செஸ்ட் எக்ஸ்ரே. இந்த செஸ்ட் எக்ஸ்ரே வந்து உள்ள ஒரு ஒருத்தரையாக கூப்பிட்டு எடுத்தாங்க. இப்போ இந்த செஸ்ட் எக்ஸ்ரேல தான் வந்து விஷயமே. ஹலோ. ஸோ இதில் என்ன அப்படின்னா, அவங்கக்கிட்ட வந்து சில ஸ்பெஷலான எக்யூப்மெண்ட் இருக்கும், அவங்களால மட்டுமே கண்டுபிடிச்ச சில எக்யூப்மெண்ட் இருக்கும் அப்படின்னு படித்தேன். சரி, அப்படின்னா அவங்களால மட்டுமே கண்டுபிடிக்கிறதுனா அப்படி என்ன கண்டுபிடிக்க போகிறாங்க அப்படின்னா, அதாவது வடுக்கள், நம்மளுடைய லங்ஸ் இருக்குல்ல, லங்ஸ்னால் என்னது, நுரையீரல். நம்மளுடைய நுரையீரலில் ஒரு சின்ன வடு கூட இருக்கக்கூடாது. சின்ன வயசில் என்றைக்கோ வந்த நிமோனியாவோ ஆஸ்மாவோ இல்லை ஏதோ ஒரு பிரச்சனையில் ஒரு சின்ன ஸ்கார் அப்படின்னு சொல்லுவோம், அந்த வடு இருந்தது அப்படின்னா ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. வடுவே இருக்கக்கூடாது, ஃப்ரெஷ் லங்ஸாக தான் இருக்கணும், எந்த விதமான இதுவுமே அட்டாக் ஆகிருக்கக்கூடாது. இந்த டெஸ்ட்டு, இந்த வடு இருக்கா இல்லையா அப்படிங்கிற டெஸ்ட்டு வந்து அவங்கக்கிட்டே இருக்கிற மிஷின் வந்து ரொம்ப துல்லியமாக கால்குலேட் பண்ணும். நம்ம வந்து வெளியில் போய் எக்ஸ்ரே எடுக்கிறோம்னு வச்சுப்போம், அந்த அளவு இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் அவங்களது தான் வந்து அவங்க ஏற்றுப்பாங்க. அவங்க அந்த சென்டர் இருக்குல்ல, அந்த சென்டரில் இருக்கிறது மட்டும்தான் வந்து அந்த GAMCA ஏற்றுக்கும். அதனால தான் இது வந்து GAMCA approved medical centre association. Correct, அந்த ரெண்டாவது ஏக்கு அப்ரூவ்டு. அப்போ ஞாபகம் வரல, இப்போ ஞாபகம் வந்துருச்சு. சூரியன் மணி 6 ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக சூரியன் வந்து ரொம்ப லேட்டாக அஸ்தமனம் ஆக ஆரம்பிக்குது. இன்னும் அந்த வெளில வெயில் இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக வெயில் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக 9 மணி ஆகிடுமா. அடுத்தது பிளட் டெஸ்ட். பிளட் டெஸ்ட்டுக்கு கூப்பிட்டாங்க. போனோடனே அவங்க வந்து பிளட் எடுத்துக்கிட்டாங்க. ஆஸ் யூஷுவல் பிளட் எடுத்தாங்க. ஹைட்டு வெயிட்டு பார்த்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு டிடி இன்ஜெக்ஷன் போட்டாங்க. டிடி இல்லை, ஒரு மீசில்ஸ் எம்எம்பி ஏதோ ஒரு இன்ஜெக்ஷன் ஒன்று போட்டாங்க.
சரியா? ரைட்டு, நான் மறந்துக்கிறதுக்கு முன்னாடி சொல்லிகிட்டே வந்துட்டுருக்கேன். முதல் விஷயம், அங்கே 1100 ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கொஞ்சம் அதிகமாக பட்டுது எனக்கு. ரெண்டாவது, இந்த யூரின் சாம்பிள் கொடுத்த அந்த பாட்டில் வந்து மூடவே இல்லை, அப்படியே தான் இருந்தது. மூணாவது, இந்த மாதிரி இன்ஜெக்ஷன் இந்த தடுப்பு ஊசி போட போகிறோம் அப்படின்னு எங்கேயுமே வந்து மென்ஷன் பண்ணலை. நான் இப்போ பார்த்த வரைக்கும் இல்லை, வேறு எங்கேயாவது இருந்ததுன்னா நான் தவறாக சொன்னேன் அப்படின்னா நீங்கள் தயவுசெய்து சுட்டி காட்டுங்க. ஏன்னா பல பேருக்கு இது வந்து இது உதவியாக இருக்கும். நான் வந்து எல்லாமே சரியாக சொல்கிறேன் அப்படின்னு நான் சொல்ல வரல. அதுக்கப்புறம் ஒரு டாக்டரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உட்காந்துருந்தோம். அப்புறம் டாக்டர் வந்தார். அவர் நல்லா ஃபுல்லாக மாஸ்க்லாம் போட்டுட்டு வந்தார். அப்புறம் போனோடனே மேலே ஷர்ட் கேட்ட சொன்னார். என்ன விஷயமா போகிறீங்க அப்படின்னோடனே ஐடி அப்படின்னு சொன்னோடனே அவ்வளோதான் விட்டார், நீங்கள் போயிடுங்க அப்படின்னு. ஆனால் மீதி வேலைக்கு போகிறவங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே மேலேயும் கீழேயுமே வந்து இன்னர்ஸ் எல்லாமே வந்து கழட்ட சொல்லியிருக்காரு. அப்படி தான் செக்கிங் பண்ணியிருக்காங்க. ஏன்னா மெயினாக இந்த ஹைட்ரோசில் விரை வீக்கம் இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறாங்களாம். ஆனால் எனக்கு வந்து ஐடிங்கிறதுனால சொல்லப்படும். ஏன்னா மீதி வேலையெல்லாம் கொஞ்சம் பலுவான வெயிட்டு தூக்குற மாதிரி அந்த மாதிரி வேலைகள் இருக்கும்னு நினைக்கிறேன். எதனால் அப்படி அந்த அந்த வேறுபாடு அப்படின்னு எனக்கு சரியாக தெரியல. ஸோ இது வந்து முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து கிளம்ப சொல்லிட்டாங்க. நான் கிளம்பி வந்துட்டேன். அதுக்கப்புறம் அன்றைக்கி நைட்டு, அன்றைக்கி ஈவினிங்கே 5 மணிக்கு வரும் அப்படின்னாங்க. ரிப்போர்ட் வந்துடும் அப்படின்னாங்க. அந்த ரிப்போர்ட்டுக்காக நான் ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தேன். இவங்களுடைய ஃபோன் வந்து எடுக்கவே மாட்டாங்க. 100 தடவை ஃபோன் பண்ணால் தான் ஒரு தடவை எடுப்பாங்க. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். நான் வந்து எந்த அளவு இதில் சிரமப்பட்டேன் அப்படிங்கிறதுக்கு சொல்ல வரேன். இதே தான் வந்து பல பேர் பட்டிருக்காங்கன்னு நான் கமெண்ட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். நான் வேறு ஒரு சேனலில் இதை பற்றி பேசினேன். அப்போ அந்த கமெண்ட்ஸை பார்த்து ரைட்டு, இது வந்து எல்லாருக்குமே நடக்கிற பிரச்சனை தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா நான் திருப்பி ஃபோன் பண்ண பண்ண அவங்க என்ன சொல்லிட்டாங்க, உங்கள் எக்ஸ்ரே கிளியராக இல்லை, நீங்கள் வந்து திருப்பி வந்து சிடி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரைட்டு, 1100 5500 இப்போ திருப்பி சிடி எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு நாள் ஓடு, இன்னொரு நாள் சிடி எடுக்க போனால் என்னுடைய மெயின் கேள்வி இப்போ தான். சிடி எடுக்க போனால் இவங்கக்கிட்ட எக்யூப்மெண்ட் இல்லையா, வேற ஒரு ப்ரைவேட் லேபுக்கு அனுப்புகிறாங்க. இது காம்கா அப்ரூவ்டே கிடையாது. அது காம்கா வெப்சைட்டில் அந்த லேப் அப்ரூவ்டே இல்லை. இவங்களே வந்து இன்னொரு ப்ரைவேட் லேபுக்கு அனுப்பி அந்த லேபில் போய் சிடி எடுக்க சொல்கிறாங்க. எதுக்காக வேற ஒரு ப்ரைவேட் லேபில் போய் சிடி எடுக்கணும்? ரைட்டுன்னு அங்கே போனால் அங்கே சிடிக்கு 5000 ரூபாவா என்னமோ கேட்டாங்க. ரைட்டு, அங்கே திருப்பி 5000 ரூபா கட்டி அங்கே சிடி எடுத்துகிட்டு வெயிட் பண்ணி அது உடனே ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. ஏன்னா ப்ரைவேட் லேபில் டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். அது அங்கேருந்து அந்த சென்டர்லேருந்து ஒரு அரை மணி நேரம் ஆட்டோ வச்சுட்டு போங்க அப்படின்ட்டாங்க. இல்லை, எப்படியெல்லாம் வந்து இந்த பிஸ்னஸ் வேலை செய்யுதுன்னு நான் நினைக்கும்போது சிடி எடுத்து ரிப்போர்ட் மட்டும் கொடுத்துட்டாங்க. அந்த ரிப்போர்ட் பார்த்தோன்னே எனக்கு தெரிஞ்சிருச்சு இவங்க இதை வச்சு ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்கன்னு. ஏன்னா அதில் வந்து ப்ளூரல் திக்கனிங், அதாவது வால் வந்து கொஞ்சம் திக்காக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதேமாரி அந்த ரிப்போர்ட் எடுத்து இவங்ககிட்ட போனேன், பார்த்துட்டு இல்லை சார் அப்ரூவ் பண்ண மாட்டோம், இது வந்து ரிஜெக்ட் ஆகிடும் அப்படின்ட்டாங்க. இதில் என்ன விஷயம்னா, இது வந்து ஒரு நல்ல விஷயந்தான் இவங்க பண்ணது. ஆனால் இது சரியானு எனக்கும் தெரியல, அதனால தான் நான் புரிஞ்சுக்கிட்டதானு. என்னென்னா இவங்க வந்து இது பண்ணலை, சிஸ்டத்தில் வந்து அப்லோட் பண்ணலை நம்மளுடைய டேட்டாவை. அதனால நம்ம வந்து ஒரு மாதம் கழித்து இன்னொரு தடவை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் ப்ரொசீட்லாம் பண்ணல. நான் அவங்க இல்லை ரிஜெக்டடுன்னு சொன்னோடனே ரைட்டுப்பா சாமி, எனக்கு ஆரம்பத்துலேருந்தே மனசில் ஏதோ ஒரு நெருடலாகவே இருந்தது, இது சரியாக இல்லாத மாதிரியே சொல்லிட்டு வந்துட்டேன். வந்துட்டு நான் வந்து என்னுடைய பக்கத்தில் இருக்கிற டாக்டர், என் ஃப்ரெண்டு ஒரு என் கூட படித்த பையன் வந்து டாக்டராக இருக்கார், அவர்கிட்ட எடுத்துகிட்டு போனேன். எடுத்துகிட்டு போய் காமிச்சோடனே அங்கே இன்னொரு தடவை எக்ஸ்ரே நான் எடுத்தேன். என் ஊருக்கு போய் அங்கே திருப்பி நான் லோக்கலில் போய் எக்ஸ்ரே எடுத்துகிட்டு ரெண்டுத்தையும் எடுத்து அந்த டாக்டர்கிட்டையும் காமிச்சேன். இன்னொரு பல்மனரி ஸ்பெஷலிஸ்ட் அவர்கிட்டையும் போய் காமிச்சேன். ஏன்னா இது ரிஜெக்ட் ஆகுது ஆகலை அடுத்த விஷயம், நமக்கு வந்து நிஜமாகவே எதுவும் பிரச்சனை இருந்துடக்கூடாது, இருந்து நம்ம வந்து கண்டுக்காமல் விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக இதை எடுத்துகிட்டு போய் காமிச்ச போது, அட போப்பா இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, இது ஒரு ஃபஸ்ட்டு வியாதியும் கிடையாது, இது வந்து நம்மக்கிட்ட இருக்கிற பொல்யூஷன் ஸ்மோக் அப்படின்னாலும் அந்த லங்ஸோடைய நுரையீரல் வந்து லைட்டாக திக்காகும், ஏஜ் ஃபேக்டரும் இருக்குது, இதெல்லாம் ஒரு விஷயமாப்பா, போ போ ஒன்றும் மருந்து சாப்பிட வேணாம் ஒன்றும் வேணான்னு சொல்லிட்டு விட்டார். இப்போ இதுலேருந்து நான் கற்றுண்ட நல்ல விஷயங்கள் என்ன அப்படின்னா, எனக்கு காம்காவுக்கு போகும்போது சளி இருந்தது. அந்த பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், சளி இருந்தது. ஃபீவரோடு போகாதீங்க, ஏன்னா ஃபீவர் வந்து பிளட்டில் காமிச்சு கொடுத்துரும். ஸோ சளி இருந்தால் பரவாயில்ல, ஏன்னா சளி வந்து அப்பர் ரெஸ்பிரேட்டரி மேல் நுரையீரலில் தான் வந்து சளி இருக்கும், கீழ் நுரையீரலில் இருக்காது. ஸோ மேல் நுரையீரலில் இருந்தால் பிரச்சனை இல்லை, கீழே இருந்தால் தான், நம்ம உள் நுரையீரலில் இருந்தால் தான் பிரச்சனை. ஸோ சளியில் இருந்தது. ஆனால் இந்த மெடிக்கலுக்காக நான் என்ன பண்ணேன், சளிக்கு வந்து மருந்து சாப்பிட ஆரம்பித்தேன். நாட்டு மருந்து, ஒரு சளி பவுடர் இருக்குது, அந்த சித்தரத்தை, நிறையா மருந்து மறந்து போச்சு, அதெல்லாம் சேர்த்து ஒரு அதை ரெகுலராக சாப்பிட்டு அப்புறம் யோகாலாம் பண்ணி சளியை ஃபுல்லாகவே எடுத்துட்டேன். ரெண்டாவது விஷயம், எப்படி இதை ஹேண்டில் பண்ண. ஸோ கிட்டத்தட்ட எனக்கு வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸை கற்றுக்கிறதுக்கு 5000, இங்கே ஒரு 5000, 10,000, 11, கிட்டத்தட்ட 12,000 13,000 ரூபா எனக்கு வந்து செலவாயிருக்கு. எப்பா போதும்டா சாமி, நீங்களும் உங்கள் இதுவும். ஏன்னா இவங்க கொடுத்து அங்கே போய் திருப்பி நமக்கு ரிஜெக்ட் ஆகிடுச்சுன்னா ஒரே தடியாக திருப்பி மூட்டையை கட்டிடுவாங்க. போதும்டா சாமி, என்னங்க சார் அப்படின்னு விட்டுட்டேன். இல்லை, ஒரு சில சமயம் வந்து நம்ம ஊரை எப்படி வந்து முத்திரை போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். நம்ம ஊரை வந்து அந்த லிஸ்ட்டில் சேர்த்துட்டாங்க. பொல்யூஷன், இவங்களுக்கெல்லாம் நுரையீரல் பிரச்சனை இருக்கும், இவங்க வந்தாலே வந்து தொற்று வியாதி வரும் அப்படிங்கிற மாதிரி பல நாடுகள் இருக்குது. அதில் வந்து இல்லை, அந்த லிஸ்ட்டில் இல்லை. நம்ம ஊர்லாம் அதில் இருக்குங்கும்போது ஒரு சின்ன வருத்தம் தான். ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னா கவலையே விட்டுருங்க. ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னா லைஃப்பில் 1000 கோடிக்கணக்கான விஷயங்கள் இருக்குது. அதனால தான் சொன்னேன், கண் இமைக்கும் நொடியில் அட எதுவும் நடக்கும், இது எனக்கு தெரியும், நாளை உனக்கு புரியும். அதே தான் சொன்னேன். ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னா கவலையே படாதீங்க. உங்கள் கையில் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் சிகரெட் பிடிக்கக்கூடாது, ஆல்கஹால் கன்சியூம் பண்ணாதீங்க. சிகரெட்டும் ஆல்கஹாலும் வச்சிங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் ஊருக்கு போகிறத மறந்துடுங்க. அது அந்த விஷயத்துக்கெல்லாம் அடிமையாக போய் கிடக்கிங்க, தம் அடிக்காமல் என்னால் இருக்கவே முடியாதுன்னா இந்த ஊருக்கு போகிறதெல்லாம் நீங்கள் மறந்துடணும். ஏன்னா எப்போ எது வந்து உங்களுக்கு தாக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. எப்பயோ நீங்கள் ஏதோ ஒன்று விளையாட்டாக பண்ணது வந்து தாக்கலாம். அதனால் no cigarettes, no alcohol, no drugs, no tattoo, நம்ம ட்ரம்ப் சொன்னது. சரி, இது இல்லைன்னா கவலையே படாதீங்க. 1000 இருக்குது லைஃப்பில் வந்து எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. இது ஒன்று தான் லைஃப் அப்படிங்கிறது கிடையாது. அதனால் டேக் it ஈஸியாக எடுங்க. அடுத்து என்ன பண்ணலாம் லைஃப்பில், இது இல்லைன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத முன்னாடியே ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா இதை ரெகுலேட் பண்ணுறதுக்கு யாராவது இருக்காங்களான்னு தெரியல. இந்த மாதிரி பல சென்டர், சில நல்ல சென்டர் இருக்க தான் செய்யுது. ஏன்னா உடனே பார்த்துட்டு நான் எல்லாத்தையுமே சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா ரிவ்யூவில் பார்க்கும்போது சில நல்ல சென்டர்ஸ் இருக்க தான் செஞ்சுது. ஸோ இதெல்லாம் ரெகுலேட் பண்ண யாராவது இருக்காங்களா? இதை ரெகுலராக செக் பண்ணுறவங்க இருக்காங்களா? கம்ப்ளைண்ட் ஏதாவது இருக்கா? இதெல்லாம் பெரிய கேள்விகளாக தான் எனக்கு இருந்தது. இந்த ப்ராசஸை முடிச்சுட்டு வரும்போது எதுக்கு நான் இப்போ 14,000 ரூபா ஒரு மெடிக்கல் டெஸ்ட்டுக்கு போய் நான் செலவு பண்ணேன், இது எனக்கு ரீஃபண்ட் ஆகுமா? இந்த சிடி ஸ்கேன் இவங்க லிஸ்ட்லேயே இல்லையே, அந்தமாரி ஒரு சென்டரில் தானே போய் எடுத்தோம் அப்படிங்கிற மாரி கேள்விகள். ஆனால் அதையும் தாண்டி ரைட்டு, இதை வந்து நம்ம ஹேண்டில் பண்ண கற்றுக்கணும். இது வந்து ஒரு பெரிய தப்பு கிடையாது, நம்ம மேலே மிஸ்டேக் இல்லை. நீங்கள் நிஜமாவே சரியாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம மேலே ஒரு மிஸ்டேக் இல்லை. நம்ம இருக்கிற ஊரில் பொல்யூஷன் இருக்குது, அதனால நமக்கு கிடைக்க மாட்டேங்குதுன்னா என்ன பண்ண முடியும்? ஊர் மேலே தப்பு, சரிதானே? அதுவும் ஹேண்டில் பண்ண கற்றுக்கோங்க. 1008 இருக்குது லைஃப்பில். இது ஒரு விஷயமே கிடையாது. இதுக்காக போய் சோர்ந்து போகாதீங்க. அவ்வளோ பேர் எனக்கு மெசேஜ் அனுப்புகிறீங்க, எனக்கு இப்படி ஆயிடுச்சு, எனக்கு இப்படி ஆயிடுச்சு ப்ரோ அப்படின்னு. அதுக்காக தான் சொல்கிறேன்.
அடுத்த லைஃப்பில் பாருங்கள், வேறு என்னன்னு பாருங்கள். பல நாடுகள் இருக்குது. உங்கள் ஸ்கில்லை வளர்த்துக்கோங்க. இதை வந்து சின்ன பசங்க பார்க்குறீங்க அப்படின்னா சின்ன வயசுலேருந்தே வந்து உங்கள் ஸ்கில்லை வளர்த்துக்கோங்க. பேரண்ட்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுடைய பசங்களுடைய ஸ்கில்ஸை வந்து வளர்த்துக்க சொல்லுங்கள். இல்லைன்னா பெரியவன் ஆனதுக்கு அப்புறமா இந்த மாதிரிலாம் போய் இந்த இடத்துலலாம் இப்படிலாம் ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் வர வேண்டாம். நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் பசங்களுக்கு வந்து ஸ்கில்லை வளர்த்துக்க சொல்லுங்கள். எத்தனையோ நிறையா இன்னும் நல்ல நாடுகள், இந்த மாதிரிலாம் எதிர்பார்க்காத நாடுகள்லாம் நிறையா இருக்குது. நல்லா ஸ்கில்லை வளர்த்துக்கிட்டு உங்கள் திறமை, ஸ்கில்லுன்னு சொல்கிறது உங்கள் திறமையை வளர்த்துக்கோங்க. எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. நான் பல மொழி படிக்கலாம், பல கோர்சஸ் போகலாம், எத்தனையோ கொட்டி கிடக்கு. நம்ம யூடியூப்பில் எத்தனையோ விஷயங்கள் நல்ல விஷயங்கள் கொட்டி கிடக்கு. ஆனால் யூடியூப் ஓப்பன் பண்ணாலும் இப்போ வந்து அது ஒரு வேறு மாரி ஆயிடுச்சு. அதையும் தாண்டி நிறையா பொக்கிஷம்லாம் யூடியூப்பில் இருக்குது. அதை மாரி பாருங்கள். உங்கள் திறமையை வளர்த்துக்கோங்க. திறமையை தான் வளர்த்துக்கணும். திருப்பி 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 அதே தான் சொல்கிறேன். என்னுடைய ஒரு சின்ன அனுபவத்தை நான் வந்து பகிர்ந்துட்டேன். நான் கவனித்த இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? அங்கே வந்து ஒருத்தர் இருந்தார். அப்புறமா தான் சொன்னாங்க அவர் வந்து ஏஜென்ட் அப்படின்னு. அதாவது அவர் மூலமாக போனோம் அப்படின்னா ஏதோ கிளியர் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எனக்கு யூஸ்வலாகவே இந்த மாதிரி டைரெக்டாக இல்லாமல் இந்த மாதிரி போகிறது வந்து எனக்கு அந்தளவு விருப்பம் இருக்காது. ஆனால் அவர் வந்து அடிக்கடி வந்து பேசிகிட்டே இருப்பார். அந்த ரிசப்ஷனில் வந்து பேசிகிட்டே இருப்பார். அவர் வந்து ஒருத்தர் அனுப்பிச்சிட்டே இருப்பார் ஒரு கேண்டிடேட்டை உள்ள. அந்த மாதிரி நடந்துகிட்டே இருந்தது. ஸோ இது ஒரு விஷயம் நான் கவனிச்சது. மொத்தமாகவே அந்த அந்த இடமும் சரி, அங்கே நமக்கு ஒரு ப்ரொஃபஷ்னலாக எப்படி இருக்குன்னு தெரியும்ல. ஒரு இடத்த பார்த்தோன்னே நமக்கு தெரிஞ்சிடும், சரி இது வந்து கரெக்டாக இருக்குமா, நமக்கு சரியாக வருமா வராதா அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரிஞ்சிடும். பட் அப்போவே எனக்கு ஃபஸ்ட்டு இம்ப்ரெஷனே வந்து சரியாக படலை. அதுக்கு தகுந்த மாதிரி நான் அதுக்கப்புறம் பெருசாக நான் ஒன்றும் எடுத்துக்கல, அதை ரைட்டுன்னு விட்டுட்டு. அப்புறம் நான் எங்கே போனேன் அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? நான் வந்து சென்னையில் தான் ஒரு சென்டருக்கு போனேன். சென்டர் பேர் வேண்டாம், பட் சென்னையில் நம்ம ஒரு ப்ரைமான ஏரியா, ஷாப்பிங்க்கு ப்ரைமான ஏரியாவில் இருக்கிற ஒரு சென்டருக்கு தான் நான் போனேன். இப்போ முடிக்கும்போது என்ன பாட்டு தெரியுமா? கை தட்டும் மொழி பட்டு, பாறைகள் ரெட்டை பிளவொட்டு, உடைபடும் படையப்பா, வெற்றி கொடி கட்டு, மலைகளில் முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா. விடாதீங்க, தொடர்ந்து போராடுங்க, உங்க திறமையை வளர்த்துக்கோங்க. வாழ்க்கை உங்களுக்கு தான். நீங்க நினைச்ச கனவை அடைஞ்சே தீர்வீங்க. ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி நடத்தியே தீர்வோம். நான் சொன்னதில் ஏதாவது பிழைகள்லாம் இருந்ததுன்னா, இல்லை ப்ரோ இப்படிலாம் கிடையாது, இது இப்படி இல்லை அப்படின்னு இருந்ததுன்னா தயவுசெய்து வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பார்க்குறவங்க அதை புரிஞ்சுப்பாங்க. இல்லை இந்த வீடியோவில் ஏதாவது ஒரு இடத்துல வந்து நான் பிழையாக சொல்லியிருக்கேன் அப்படின்னா என்கிட்ட அந்த டைம் சொல்லுங்கள், நான் அந்த டைம் வந்து கட் பண்ணி எடுத்துடுறேன். ஓகேங்களா? ரைட்டு. இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான பதிவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கான அருமையான ஒரு வாழ்க்கை காத்து கொண்டு இருக்கிறது. அது இந்த மெடிக்கல் ரிஜெக்ட் ஆனால் என்ன, நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிவிட்டு அடுத்ததை போய் பார்க்க போங்க. வாழ்க்கை வந்து பெருசாக காத்துட்ருக்கு உங்களுக்கு. சூப்பராக வந்து அட்டகாசமாக வந்து நீங்கள் ஜெயிக்கலாம். ரைட்டா நண்பர்களே? மற்றும் ஒரு RINV Vlogல் சந்திப்போம். அதுவரை வணக்கம்.